Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, மனித துளி. இந்த கதை எல்லாரையுமே ஒரு தருணத்தை ஞாபகப்படுத்தும். அதாவது பணம் தான் முக்கியம் மனுஷர்களை விட அப்படின்னு உணர்த்திய தருணம் தான் இது. கேட்போமா? மனித துளி. ஏக்கா சோமா இருக்கியலா? உள்ள வரட்டா? நான் தான் சரஸ்வதி. யாராச்சும் வீட்டுக்குள்ள உடுதாவளா? உடமாட்டாவ. வெளியில போவுக்கும் இல்லை, பயந்துக்கிட்டு எல்லா சனமும் வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்கு 6 மாசமா. இப்படி கேட்டுக்கொண்டே அடுத்த தெரு ஐயனார் மனைவி சரஸ்வதி வில்லிசை திலகம் கலைமாமணி விருது இன்னும் பல விருதுகள் பெற்ற ராஜலட்சுமி அம்மா வீட்டு வாசலுக்கு வந்தாள். இம்மாங்காலமும் இப்படி ஒரு மோசமான சீக்க ஊரு பார்த்துருக்குமா? இல்லை உலகம் தான் பார்த்துருக்குமா? வாயால் வவுத்தாவில் போவோம், என்னத்தையாவது கரைச்சி குடிச்சா சரியா போவோம். கேட்கலன்னா நம்ம ஊர் ஒன்றரை கண்ணு டாக்டரு 2 ஊசியை போட்டால் அடைஞ்சுக்கிடும். வெயில் காலத்தில் கொஞ்சம் அம்மா விளையாடும். ஆத்தாவை வேண்டிக்கிட்டு செத்த சுத்த பத்தமாக கிடந்தா தானா இறங்கிடும். இது புதுசாவில்ல இருக்கு. அங்கேயே நின்றுட்டு பேசு சரஸ்வதி, எதுக்கு வம்பு? எல்லாரும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த நோய் யாருக்கு இருக்கு யாருக்கு இல்லைன்னு தெரியாது என்றாள் வில்லிசை திலகம் கலைமாமணி ராஜலக்ஷ்மி. 6 மாசம் ஆகுதுக்கா, சனங்க வேலை சோழிக்கு போகல. சோறு தண்ணியில அம்புட்டு பேரும் உழக்கு மாதி குச்சி வீட்டுக்குள்ள ஒன்னா மண்ணா வீட்டுக்குள்ளதான். அந்த ஆக்குல இப்படி முடங்கிருச்சே. எளவுக்கு பிறந்த இந்த கொனானா என்னமோ என் வாய்க்குள்ள முளையல. இந்த மாசுக்கு இலவ வேற மூஞ்சில கட்டி அழுதுகிட்டு மூஞ்சி போக மாட்டேங்குதுக்கா. வீட்டுக்கு வந்தவங்களை வாய் நிறைஞ்சி வான்னு கூப்பிட்டு உள்ளார உட்காத்தி ஒரு வா காப்பி தண்ணி கொடுப்பாங்களே நம்ம சாதிசனம். நம்ம ஊரு மறுவாதைய கூட கண்ணுல காணாம ஆக்கி பிடிச்ச இந்த பேதியில போற கிரானா. யாருமே வா துறந்து பேச மாட்டாக்கவா. யாருனாச்சும் தும்முனா இருமுனானா அங்கின நிற்கப்படாதாம். கொலானாவை அப்படியே வந்து சப்புன்னு நம்ம மேல ஒட்டி குடுமாம். சனமெல்லாம் பயந்து சாவுது. வவுத்து பாட்டுக்கே வழிய காணோம். இந்த கருமத்துல ஒன்று கிடக்க ஒன்று வந்து தொலைஞ்சா ஆஸ்பத்திரிக்கு ஆழ யாருக்கிட்ட இருக்கு துட்டு? அந்த நேரம் பணியாரம் வடை பணியாரம் வடை என்று சத்தம் போட்டு வித்துக்கிட்டே வந்தான் முனியாண்டி. எனக்கு 2 கூடு, சரஸ்வதிக்கு 4 பார்சல் கட்டி கொடு, சரஸ்வதி பிள்ளைகளுக்கு கொண்டு கொடு ராஜலட்சுமி சொன்னாள். சாதாரணமாக வந்துட்டு போற காய்ச்சல் இல்லடி இது, வந்த ஆளை சோழிய முடிச்சிடும். மோசமான வைரஸ், பேரு கொரோனா. பெரிய பெரிய ஆள்களை எல்லாம் இந்த நோய் பெரிய பாதிப்புக்கு ஆளாக்கியிருக்கு. நம்ம வீட்டை விடு, அமெரிக்கா மாதிரி பெரிய பெரிய நாட்டில் கூட இந்த நோயை கட்டுப்படுத்த முடியல. நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது, குறைஞ்ச பாடு இல்லை, இன்னும் மருந்தும் கண்டுபிடிக்கல. அப்படியாக்கா, என் மண்டையில எங்க ஏறுது? உங்களை மாதிரி 4 கிளாஸ் படிச்சிருக்கணும், இல்லைன்னா 4 இடத்துக்கு போக வர இருக்கணும். நீங்க கச்சேரிக்கு போவாத ஊரா நாடா? நான் கெட்ட கேட்டுக்கு டிவி பார்க்க கூட வக்கில்ல. வயரை உருவிட்டு போயிட்டான் எங்க ஊர்ல சொந்தக்கார மனுஷன். படுபாவி, 42 வயசுல 2 பொஞ்சாதியை விட்டுட்டு செத்துட்டான். துட்டிக்கு போக முடியல. செத்தவரி என் மொரமாம. மொவத்தை கூட கட்ட கடைசியா பார்க்கலான்னு ஒரு மாதிரியா இருக்குக்கா.
20 ஆளைத்தான் விடுவாங்களாம். ஆமாம் ஆமாம், அதுக்காக கூட இ பாஸ்ன்னு ஒன்று வாங்கணும். அதெல்லாம் கஷ்டம், லேசுக்குள்ளே கிடைக்காது. சரஸ்வதி இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போனவங்க சில பேர் அங்கேயே செத்துட்டாங்க. உடம்பை இங்கே கொண்டு வர முடியாமல் அங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்க. தெரிஞ்சுக்கோ, இதெல்லாம் பெரிய கொடுமை. எல்லாம் மகமாயி ஆத்தாவோட வயித்தெரிச்சல். நம்ம ஊர் நடுக்காட்டு தாய்க்கு பொங்க வச்சது நான் வாக்கப்பட்டு வந்த வருஷம், பிறவு வைக்கல. அவ கண்டுக்காம சாபத்தை கொடுத்து புட்டாலோ என்னவோ. மனுஷன் பண்ற தப்பு தாண்டவமெல்லாம் உலகமே அழிய போகுதோ. ரேஷன் கடையில் ஆயிரம் ஆயிரமா 2 வாட்டி தந்தாவ குடிச்சு தீத்து புட்டா இந்த கடங்கார மனுஷன். அரிசி பருப்புன்னு ஓசியா ரேஷன் கடையில கொடுத்தாவ. அந்த ஆக்கில் கவர்மெண்ட்டும் என்னத்தை இதுக்கு மேல செய்ய, எங்கிட்டு போவோம் கோடி சனங்களுக்கு. என் புருஷன் கூப்பிட்ட கூலி வேலைக்கு போவோம். இப்போ வேலையும் இல்லை கழுதையும் இல்லை, இருமிக்கிட்டு வீட்டில் கிடந்து உசுரை வாங்குது. எப்போதான் இந்த சீக்குக்கு ஒரு அழிவு காலம் பிறக்குமோ? ஆத்தாதான் காப்பாற்றணும் இந்த பூமியை. இந்த வைரஸ் நோய் இப்போ குறையாதாம், இனிமேல் தான் இன்னும் அதிகமாகும். பார்வதி, பழைய வாழ்க்கைக்கு திரும்ப போக இன்னும் ரொம்ப நாள் ஆகும் என்றாள் ராஜலட்சுமி. என்னக்கா சொல்லுதிய, நம்ம ஊருக்குள்ள நிறைய சனம் சுகமில்லாம கிடக்காங்களாம். அம்மன் கோயில் தெரு பெட்டிக்கடை பரமசிவம் அவர் பொஞ்சாதி 2 பிள்ளைய குடும்பத்தோட டவுன் ஆஸ்பத்திரியில கிடக்காங்க. அந்த பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ் தெருவை கம்ப கிம்ப அடைச்சி வச்சு போலீஸ் காவலுக்கு நிக்கி. சமாச்சாரம் என்னன்னு தெரிய மாட்டக்கு. சேர்த்து வச்ச துட்டு செலவாகி போச்சு. போட்ட சீட்டை தள்ளி எடுத்தாச்சு. இப்போ வயிற்று பாட்டுக்குள்ள 4 வீட்லையும் கொஞ்ச நாளைக்கு வீட்டு வேலைக்கு வராண்டான்னு சொல்லி புட்டாங்க. ஒரு அக்கா டீச்சர் இறக்கப்பட்டு 2000 தந்துச்சு. மேலே கொண்டு கேட்டால் தரமாட்டாங்க. பசி வந்துடுச்சுன்னா வெக்கமான ஏதுக்கா, பத்தும் பறந்து போடுச்சு. ரொம்ப கஷ்டம் சரசு. யாருக்கும் வேலை கிடையாது, வருமானம் கிடையாது. வெளியே போனால் நோய் தொற்றிடும் என்று பயம். ஆஸ்பத்திரியில் இடமில்லை. வைத்தியம் பார்க்குற டாக்டருக்கு இந்த நோய் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால நிறைய பேர் ஆஸ்பத்திரியை மூடிட்டாங்க. இந்த பாவி மனசன் இன்னும் குடிய நிப்பாட்டல. கடை இருக்கு, காசு தான் இல்லை. இப்போ பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் இல்லை, திங்கிறதுக்கு என்னத்தையாவது கேட்குதுங்க. ஆனால் அடுப்பு அணைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. வெக்கம் இல்லாமல் உறவுக்காரங்க கிட்ட கையேந்தியாச்சு. சரஸ்வதிக்கு சொல்லும்போது அழுகை வந்தது. அரளி விதையை அரைச்சி குடிச்சிட்டு பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு போயிடலான்னு ரோசனை வருது. பிறவு மனசு கேட்க மாட்டக்கு. பசி நமக்கு பழகி போனதா இருந்தாலும் அதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. 6 மாசமா சாப்பிடாம இருக்க முடியுமா சரசு? எங்களுக்கெல்லாம் வருஷத்துல 4 மாசம்தான் சீசன் வருமானம். தை, மாசி, பங்குனி, சித்திரை இந்த 4 மாசத்துல நடக்கிற கோவில் திருவிழாக்கள் தான். கச்சேரியில் சம்பாத்தியம் பண்றது தான் மீதி வருஷம் முழுசும் காப்பாற்றும். இந்த வருஷம் அதெல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. கோவிலில் சாமிக்கு கூட கொடை நடத்த முடியாம போயிருச்சு. வில்லுப்பாட்டுக்கு வாங்கின அட்வான்ஸ் எல்லாம் திரும்ப கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஏற்கனவே வில்லுப்பாட்டுக்கு முந்தி இருந்த மவுசு இப்ப இல்லை. 6-7 பேர் போனாலும் ஆளுக்கு 500 ரூபாய் கூட கிடைக்கிறதில்ல. நாங்களும் பழைய பாட்டை எல்லாம் மாத்தி புது புது சினிமா பாட்டுகளையும் சேர்த்து பார்த்தோம். ஆனாலும் பெருசா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ஆடலும் பாடலும் சினிமா பாட்டு கச்சேரிக்கான குறைக்கு பட்டிமன்றம் எல்லாம் வந்து எங்கள் பொழப்புல மண்ணள்ளி போட்டுடுச்சு. இருந்தாலும் பாரம்பரிய கலைகள் அழியக்கூடாது, அதை நம்பியே பிழைக்கும் எங்களை போன்ற கலைஞர்கள் சோறு திங்கணும்னு அக்கறை உள்ள சில நல்லவங்க ஆசிர்வாதத்தால் கிராமங்களில் மட்டும் திருவிழாவுக்கு கூப்பிடுறாங்க. இந்த லாக்டவுன் காலத்தில் நம்ம ஊரை சுற்றி மட்டும் 400-500 பேருக்கு கிராமிய கலைஞர்கள் குடும்பத்தோடு பட்டினியாக கிடக்குறாங்க. திண்டுக்கல், மதுரை அப்படி இப்படின்னு ஆயிரக்கணக்கில் நாடக நடிகர்கள், தெம்மாங்கு பாட்டு படிக்கிறவங்க, யார் யாரெல்லாம் கோயில் திருவிழாவை நம்பி பிழைப்பு நடத்துகிறாங்களோ அவங்க வயிற்றுல எல்லாம் மண்ணு விழுந்துட்டுது. உங்கள் பாடு தேவலக்கா, ஒரு வருஷத்துக்கு முன்ன டிவியில் கூட உங்களை படம் பிடிக்க வந்துடுவாளே, துட்டு தரலையா? பேங்க்ல ஹிங்க்ல போட்டு வச்சிருப்பியே. எம்போல அன்னாடம் காய்ச்சிய பொழப்பு தான் சிரியா சிரிக்கி நாண்டுகிட்டு நிற்கணும். இங்கே பாரு, உண்மையை சொன்னா நீ சொன்னது மாதிரி உனக்கு 10 பறந்து போச்சு. எனக்கு அதில் 1-2 பாக்கி இருக்கு, அவ்வளவுதான். டிவி மட்டுமா? அழிந்து வரும் கலைன்னு டிவியில் எங்களை காமிச்சு அவன் சம்மாத்தியம் பண்ணிட்டான். ஒரு சினிமாவில் கூட நடிச்சிருக்கேன். வில்லுப்பாட்டுக்காரியா நடித்த ஒரு நடிகைக்கு டூப்பு நான். ஆனால் என்ன பிரயோஜனம்? காசு பணம் தரல. அரசாங்கம் கொடுத்த கலைமாமணி பட்டம் இருக்கு, எதுக்கு நாக்கு வலிக்கவா? எந்த ஊர்லையாவது பட்டம் பசிய போக்குமா? என்னோட இந்த கலையும் அழிஞ்சு போகும். அதுக்கு பிறகு யாரும் இதை கையில் எடுக்க மாட்டாங்க. நான் கூட பெருசா நினச்சுப்புட்டேன். என்னமோ சொன்னா கதையாவில்ல இருக்கு உங்க கதை. கிழவி சொன்னா சொலவடத்தான் ஞாபகத்துக்கு வருது. சரி சரி, அதை விடு. இப்போ என்ன விஷயமாக வந்த? சும்மாதான் வந்தியா, இல்லை ஏதேனும் காரியமா வந்தியா? லேசா கம்மிய குரலில் கலைமாமணி ராஜலட்சுமி கேட்டா. இந்த அண்டா குண்டா வித்தாச்சு, அடவு வைக்க ஒண்ணுமில்ல. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நீங்க தான் கச்சேரிக்கு போகும்போது கழுத்து நிறைய சங்கிலி நெக்லஸ் போட்டுட்டு போறீங்க. மாரியாத்தா நகை போட்ட மாதிரி தலை தலைன்னு அதுல ஒரு சங்கிலியை தந்தையன்னா அடவு வச்சு பிறவு மாடு கணக்கா பாடுபட்டு சங்கிலியை திருப்பியாந்து தந்துருவேங்க்கா. நான் பெத்து வச்சிருக்க 2 பிள்ளைங்க மேல சத்தியமா. ராஜலட்சுமி ஒண்ணுமே பேசாம வீட்டுக்குள்ளே போனாள். 10 நிமிஷத்தில் திரும்ப வந்து நகைப்பெட்டி ஒன்றை கொடுத்தா. திறந்து பார்த்த சரஸ்வதிக்கு ஆச்சரியம். ஒரு சின்ன செயின் தான் கேட்டாள். ஆனால் எப்படி 2 பவுன் இருக்கும்? அப்படி ஒரு கல் வச்ச நெக்லஸ் கொடுப்பான்னு நினைக்கல. கதவு திறந்தன்னா காலில், ஆமா மாரியாத்தா காலில் விழுற மாதிரி விழணும். பக்கத்து ஊர்ல கம்மல் மூக்குத்திய அடவு வச்ச கடைக்கு கருக்களுக்குள்ள போய் இதையும் வச்சுட்டு அரிசி வாங்கி கஞ்சி காய்ச்சணும். என் தோலை செருப்பா தச்சு போட்டாலும் அழுதுகிட்டே போனா. அவள் போனதும் கலங்கிய கண்களோடு உள்ளே சென்ற ராஜலட்சுமி சாமி படத்தை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டாள். லேசா தூரத் தொடங்கி பெரிய மழை வந்து விட்டது. இருட்டி விட்டது. மழை வேறு பிடித்து கொண்டது. அதனால் நாளை காலையில் கடைக்கு செல்லலாம் என்று முடிவு செய்தா சரஸ்வதி. புருஷனுக்கு தெரியாம எப்படியோ பொத்தி பொய்த்து வைத்தாலும் நகை இருப்பதை கண்டுபிடித்து அவளிடமிருந்து அதை பிடுங்க முயன்று 2 பேரும் அடிதடி சண்டை போட்டு கடைசியில் ஓங்கி ஒரு அடி கன்னத்தில் அவளை அடித்து சாய்த்துவிட்டு நகையோடு வெளியே ஓடிட்டான் மருது.
மறுநாள் சாயங்காலம் எக்கா சத்தம் கேட்டு உள்ளே வா என்றாள் ராஜலட்சுமி. கட்டிலில் படுத்திருந்தார் ராஜலட்சுமியின் கணவர் கனகசுப்பு. அவர்தான் வில்லிசை குழுவில் குடமடித்து ஜோக்கடித்து எல்லோரையும் சிரிக்க வைப்பார். இந்தாக்கா வீட்டில் சுட்ட அதிரசம், சும்மா சாப்பிடுக்கா, ஒன்றும் செய்யாது. ராஜலட்சுமிக்கு பதட்டமாக இருந்தது. இந்த பாருக்கா பார்த்தாள். பணம் எண்ணி பார்த்தால் 5000 ரூபாய் சொலையா. என்னடி சரசு இது? உன் அடியலை அடவு வச்சுச்சுக்கா, 2 பவுனாம். நான் ரொம்ப துட்டு வாங்கிட்டா பிறகு நான் தானே அடைக்கணும். 10,000க்கு தான் வச்சேன். அம்புட்டு ரூபாயை வச்சு நான் என்ன கோட்டையா கட்ட போறேன்? அக்கா கஷ்டத்துல தானே இருக்கீங்க, பாதி ரூபாயை நீங்க வச்சுக்கிடுங்க. அண்ணாச்சி கூட அரைவாய்த்து கஞ்சி குடிச்ச மாணிக்கு தான் தெரியுது ஏன் இப்படி படுத்திருக்காவ. வீட்டில் காய்ச்சின கஞ்சியை கும்பாவில் கொண்டாந்துக்கேன், குடிக்க சொல்லுக. துட்டு பூரா நான் திருப்பி மொத்தமாக அடைச்சிட்டு உன் வட்டியில கொண்டாந்து கொடுத்துருவேன். சரஸ்வதியின் கைகளை பிடித்து கொண்டு வில்லிசை திலகம் கலைமாமணி ராஜலட்சுமி மெதுவாக விசும்பினாள். செட்டியார் முறுக்கா சரக்கு முறுக்கான்னு சொல்லுவாங்க. நானும் 15 வயசுல வில்லு கச்சேரி பாட ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு வயசு 65. இதை விட்டால் வேற தொழில் தெரியாது. என் வீட்டுக்காரர் எங்கள் செட்டில் வாசிக்கிற இன்னும் 5 பேர் குடும்பம் எல்லாத்துக்குமே இந்த தொழில் மட்டும்தான். என்னமோ எங்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை. சின்ன வயசாக இருக்கும்போது சிவப்பா அழகா இருந்தேன். அப்போ வில்லுப்பாட்டுக்கு நல்ல மவுசும் இருந்தது. கூட்டம் கூட்டமாக வருவார்கள். வயசாக வயசாக நல்ல மேக்கப் போட்டுக்கிட்டு எடுப்பா போனா மட்டும்தான் கொஞ்சமாவது ரசிப்பாங்க. ஒரு வருஷம் போன இடத்தை தொடர்ந்து தக்க வைத்து கொள்ள யார் யாரிடமோ வணக்கம் போட்டு கும்பிட்டு போட்டாதான், காக்கா பிடிச்சாதான் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும். நமது திறமையை யாரும் இன்னைக்கு மதிப்பதில்லை. அதோட அந்த காலத்துல சொன்னது மாதிரி விரல்கள் ஐந்தினில் மோதிரம் வேண்டும், விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும் என்பது போல் நல்ல பட்டு சேலை கட்டி கழுத்து நிறைய கை நிறைய நகைகள் போட்டிருந்தால்தான் பெரிய பார்ட்டின்னு மதிக்கிறார்கள். அதற்காக தாண்டி இந்த நகையெல்லாம். என்ன நடந்தது என்று உண்மையை சொல்லு. என் நெக்லஸை கொடுத்தேன். அது போக இன்னும் இருக்கிற எல்லா நகைகளையும் கொடுத்தாலும் யாரும் உனக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது எதுவுமே ஒரிஜினல் தங்கம் இல்லை, எல்லாமே ரோல்டு கோல்டு. மேடைக்கு போட்டுக்கிட்டு மினுக்கும். அது கருத்த உடனே அதே மாதிரி வேற வாங்குவேன். ஏமாற்று வேலை சொல்லிட்டு கலைமாமணி அழுதாங்க. அக்கா அழாதிய, கண்ணை தொடங்க. களவாணி பையன் என் புருஷன் அடியலை தூக்கிட்டு ஓடிட்டான். போய் ராவோட ராவா அதை எங்கேயோ விற்க இடத்துல தெரிஞ்சிடுச்சு. கொண்டாந்து கெட்டவாய் பேசி அட்டியலை என் மூஞ்சில தூக்கி வீசிட்டு போயிட்டான். அப்பதான்க்கா உன் நிலமை பூரா என் மண்டையில ஏறிச்சு. கஷ்டத்தை சொல்லி நான் பிச்சை எடுக்கேன். நீ ஊர் முழுக்க தெரிஞ்ச என்னமோ ஒரு மணி. என்ன மணி? அதான் கஷ்டத்துல உன்னால சொல்ல முடியல. தம்மானம் தடுக்கி நிக்கி. எல்லா நகையும் டூப்ளிகேட்டு கவரிங்குன்னு மனசுல ஆச்சு. போன மாசம் சிவகாசியிலிருந்து வந்து அது என்ன குடிநீர்? ஆமா, காமசுர குடிநீர் கொடுத்துச்சே அந்த தம்பி அவங்க அப்பா பேர்ல என்னமோ டெஸ்டாம் சொல்லுச்சு. அந்த டெஸ்ட் புதுசா ஆரம்பிச்சிருக்காம். சோத்துக்கு இல்லாத பஞ்சைகளுக்கு 5000 ரூபாய் கொடுக்க இன்னைக்கு காலையில 4-5 பேரோடு வந்தாங்க. நம்ம ஊர்ல 4 பேருக்கு மட்டும் கொடுத்தாங்க. அதுல நான் ஒருத்தி. அந்த பையன்கிட்ட உங்களை பத்தி சொல்லி அவிய வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாவ.
நல்லா இருந்து கெட்டு போனது, அது பேரையும் சேர்த்துக்க தம்பின்னு நல்லாத்த சொல்லி அக்கா யார்கிட்டையும் கேட்க மாட்டாவன்னு சொல்லி காலில் கையில் விழுந்து இந்த ரூபாயை வாங்கி புட்டமுக்கா. முகமூடி போடலை, கையுறை அணியலை. ஆனால் கலைமாமணி வில்லிசை திலகம் ராஜலட்சுமி ஒரு படிக்காத பாமர குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு கூலிக்காரன் பொண்டாட்டியை பாசத்தோடு இறுக்கமாக கட்டிப்பிடித்து கொண்டாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொரோனா சீசன் எல்லாரையுமே உலுக்கி எடுத்துருச்சு தான். ஆனால் மறந்தும் போயிருக்கும் இல்லை? இந்த கதையை படிக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையில் நடந்த இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள், சின்ன சின்ன சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக ஞாபகம் வந்திருக்கும். எல்லாருக்குமே பணம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு உணர்த்தின தருணம் தான் அது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.